விரைவில் மின் கட்டணத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்படும் பவுனியாவில் தமிழரசு கட்சி பாரிய பின்னடைவு சத்தியலிங்கம் எம்பி வசிக்கும் மாநகர சபையிலும் தோல்வி புலம்பியர் மக்களுக்கு தமிழர் பிரதேசத்தில் இருந்து பறந்த அவசர கோரிக்கை தமிழ்த் தேசிய கட்சிகளோடு இணைய தயார் செல்வம் எம்பி பகிரங்கம் யாழில் திருவிழாவில் அனர்த்தம் யானை தாக்கி நான்கு வயது குழந்தை உட்பட இரு பெண்கள் காயம் சுமந்திரனின் கருத்துக்கள் நகைச்சுவையாக உள்ளது வெற்றியை கொண்டாட தகுதி இல்லை யாழ் மாநகர சபை முதல்வர் பதவி உண்மையை உடைக்கும் மணிவண்ணன் தமிழ் மக்களின் காணி தொடர்பிலான வர்த்தமானி சபையில் ஸ்ரீதரன் எம்பி அதிரடி இந்த ஆண்டில் இரண்டாவது மின்கட்டண திருத்தம் குறித்த யோசனைகள் இலங்கை மின்சார சபை அல் எதிர்வெரும்பாலத்தில் வழங்கப்படும் என எதிர்பார்ப்பதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது இந்த ஆணைக்குழுவின் தொடர்பாடல் பிரிவு பணிப்பாளர் ஜெயநாத் கேரத் இந்த விடயத்தை தெரிவித்தார் ஜூன் அல்லது ஜூலை மாதத்துக்குள் மின்சார கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்றும் அது குறித்த யோசனைகள் மே மாதத்தில் தமது ஆணைக்குழுவுக்கு கிடைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார் மின்சார கட்டண திருத்தம் குறித்த முன்மொழிவுகள் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கப்பெற்ற பெற்ற பின்னர் அவற்றை ஆய்வு செய்த மூன்று முதல் ஆறு வார காலத்துக்குள் ஆணைக்குழுவின் தீர்மானம் வெளியிடப்படும் என அவர் தெரிவித்தார் இந்த குறித்த கால காலப்பகுதிக்குள் பொதுமக்களின் கருத்துக்களும் பெற்றுக்கொள்ளப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது சர்வதேச நாணய நிதியத்தால் மின் கட்டணங்களை திருத்துமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது இந்நிலையில் அரசாங்கம் கட்டணங்களில் மாற்றம் செய்வதாக தெரிவித்துள்ளது இதுவரை மின்கட்டண திருத்தம் தொடர்பில் இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு எவ்வித முன்மொழிவுகளையும் வழங்கவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது பவுனியாவில் நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழிசுக் கட்சி பவுனியா சபையில் ஒரு வட்டாரத்தில் கூட நேரடியாக வெற்றி பெறாமல் பின்னடைவை சந்தித்துள்ளது வடக்கு கிழக்கு உள்ளிட்ட தமிழ் பகுதிகளில் தேசிய மக்கள் சக்தியை பின்தள்ளி இலங்கை தமிழிசுக் கட்சி வெற்றி பெற்றுள்ளது எனினும் வடக்கின் நுழைவாயிலாக விளங்கும் பவுனியா மாநகர சபையில் கடந்த முறை தமிழிசுக் கட்சி ஆறு உறுப்பினர்களை கொண்டிருந்த போதும் இம்முறை ஒரு வட்டாரத்தில் கூட வெற்றி பெறவில்லை அத்துடன் தேசிய மக்கள் சக்தி ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணி இலங்கை தொழிலாளர் கட்சி என்பன தலா நான்கு ஆசனங்களைப் பெற்று வட்டாரங்களில் ஆதிக்கம் செலுத்தியுள்ளன இலங்கை தமிழக கட்சி வீதாசார் அடிப்படையில் போனஸ் ஆசனம் ஒன்றை பவுனியா மாநகர சபையில் பெற்றுக்கொண்டுள்ளது இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் புலம்பெயர் தமிழ் மக்களிடம் வேண்டுகோள் ஒன்றை விடுத்துள்ளார் மட்டக்களப்பு செட்டிப்பாளையத்தில் அமைந்துள்ள அவரின் இல்லத்தில் நேற்று மாலை இடம்பெற்ற ஊடகவாளர் சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே அவர் குறிப்பிட்டுள்ளார் எமது பிரதேசங்களில் அபிவிருத்தி காணப்படுகின்ற இடங்களில் கல்விசாரா அபிவிருத்திகள் பௌதிக கவளம் சார்ந்த அபிவிருத்திகள் அவற்றை முன்னெடுக்கப்படும் இடத்தில் பங்களிப்புகளை சரியானவர்களிடம் கொடுக்கின்ற போது அவர்கள் வீண்விரயமின்றி அபிவிருத்தியை அந்தந்த பிரதேசங்களில் செய்ய முடியும் என்பதை இந்த குடிநீர் வழங்கல் கல்வியில் சிறந்து விளங்கும் மாணவர்களுக்கான படிப்பகங்களை அமைத்தல் பாடசாலைக்கு உதவி செய்தல் சுகாதார நடவடிக்கைகளை முன்னெடுத்தல் போன்ற விடயங்களுக்கு புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற உறவுகள் உதவிகளை மேற்கொள்கின்ற இடத்தில் சமூகத்தை மேலும் துரிதமாக வளர்த்துக்கொள்ள உரிய பங்களிப்பாக இருக்கும் என அவர் இதன்போது தெரிவித்திருந்தார் வடக்கு கிழக்கில் தமிழ் தேசியத்தை நேசிக்கும் கட்சிகளை இணைத்துக் கொண்டு நாங்கள் ஆட்சி அமைப்போம் என பன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சேவம் அடக்கிநாதன் தெரிவித்தார் மன்னாரில் உள்ள அவரின் அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார் நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மக்கள் வடக்கு கிழக்கில் ஆணை தந்துள்ளனர் எதிர்வரும் காலங்களில் அனைவரும் ஒற்றுமையாக செயற்படவில்லை என்றால் மக்கள் வழங்கிய ஆணையை மாற்றியமைக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்ற செய்தியை சொல்லியுள்ளனர் நாங்கள் ஒற்றுமையாக இல்லாத நிலையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஜேபிபி அரசாங்கத்துக்கு கூடுதலாக மக்களின் ஆதரவு கிடைக்கப்பெற்றுள்ளமை அனைவரும் அறிந்த விடயமே எனினும் இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கில் ஜேபிபி பாரிய பின்னடைவை சந்தித்துள்ளது தமிழர்களை தமிழர்கள் ஆளக்கூடிய வகையில் தமது ஆணையை வழங்கியுள்ளதோடு தமிழ் கட்சிகள் ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும் என்கின்ற செய்தியையும் சொல்லியிருக்கிறார்கள் தமிழீழ விடுதலை இயக்கத்தை பொறுத்தவரையில் அடுத்தடுத்து வருகின்ற தேர்தலாக இருக்கலாம் போராட்டங்களாக இருக்கலாம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கின்ற அடிப்படையில் கூடிய ஒரு முயற்சியை நாம் முன்னெடுக்கிறோம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வைத்து பார்க்கின்ற பொழுது வடக்கு கிழக்கில் எந்த கட்சியும் தனித்து ஆட்சி செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது ஏற்கனவே நாங்கள் கூறியதைப் போல தேசியத்தை நேசிக்கும் கட்சிகளை இணைத்துக் கொண்டு நாங்கள் ஆட்சி அமைப்போம் தமிழரசு கட்சியோடும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் அணியுடனும் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம் எங்களுடைய முதலாட்சி அமைக்கின்ற செயற்பாடுகள் தமிழ் தேசிய கட்சிகளோடு இருக்கும் அதன் அடிப்படையில் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது எதிர்வரும் காலங்களில் நாங்கள் ஒற்றுமையாக ஒரே அணியாக செயற்படுவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவோம் நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும் என்பதற்காக மக்கள் வாக்குகளை வழங்கியுள்ளனர் மக்களின் ஆணையை உணர்ந்தவர்களாக நாங்கள் செயற்பட வேண்டும் என அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தார் யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் உள்ள ஆலயம் ஒன்றில் யானை தாக்கிய நிலையில் மூவர் அடைந்த நிலையில் வைத்தியசாலையில் வைத்தியத்தில் காயமுற்ற நான்கு வயது குழந்தை ஒன்றும் பெண்களும் யாழ்ப்போதனா வைத்தியசாலையில் தாவடி பகுதியில் உள்ள குறித்த ஆலயத்தில் திருவிழா நடைபெற்று வரும் நிலையில் திருவிழாவுக்காக யானை கொண்டு வரப்பட்டது அதன்போது யானைக்கு மதம் பிடித்ததாக தெரிவிக்கப்பட்டது மதம் பிடித்த யானை தாக்கியதில் இரண்டு பெண்களும் ஒரு நான்கு வயது குழந்தையும் காயமுற்ற நிலையில் யாழ்ப்போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை ாக அனுமதிக்கப்பட்டுள்ளனர் இந்நிலையில் சம்பவம் குறித்து சுன்னாகம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது தேர்தல் முடிவுகள் தொடர்பில் யாழ் ஊடக மையத்தில் சட்டத்தரணி சுமந்திரன் தெரிவித்த கருத்துக்களை பார்க்க மிகவும் நகைச்சுவையாக இருந்தது என உரிமைகள் செயற்பாட்டாளர் தெரிவித்தார் மிக இருக்கிறது ஏனென்றால் வெற்றியை கொண்டாட எந்த தகுதியும் இல்லை சுமந்திரனின் கொள்கையின் நிலைப்பாடு என்பது அனைவரும் அறிந்தது ஆகியால் முற்றமொழிதாக கடந்த தேர்தலில் அவர் மக்களால் அப்புறப்படுத்தப்பட்டார் நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எவ்வாறு தேசிய மக்கள் சக்தி துரத்தப்பட்டதோ அவ்வாறுதான் தமிழரசு கட்சியை மக்கள் துரத்தி இருந்தனர் அவ்வாறு துரத்தப்பட்ட கட்சிகளிலிருந்து பின்வாசல் வழியாக பதில் பதில் என கூறி நாடாளுமன்றம் வரை இழுத்துச் சென்றுவிட்டு தற்போதுதான் ஒரு தந்தை செல்வா என கற்பனை செய்து கொண்டு கட்சியை தன்னுடைய படியில் வைத்துக்கொண்டு அதற்கு வலதுகரமாகவும் இடதுகரமாகவும் சிபிகே சிவஞானத்தையும் சத்தியலிங்கத்தையும் வைத்துக்கொண்டு உள்ளூராட்சி மர வேட்பாளர்களை நேரடியாக களமிறக்கி வெற்றியை கொண்டாடுவதாக தெரிவித்துள்ளார் என அவர் குறிப்பிட்டுள்ளார் யாழ் மாநகர சபை முதல்வர் பதவி என்பது சாதாரணமான பகடிவிடும் பதவி இல்லை என தமிழ் மக்கள் கூட்டணியின் மத்திய குழு உறுப்பினர் சட்டத்திரணி பி மணிமண்ணன் தெரிவித்தார் ஆனால் துரதிசவசமாக தற்போது தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களில் தகுதியான மாநகர சபை முதல்வரை கண்டுகொள்ள முடியவில்லை என்பதுதான் உண்மையான விடயம் பி மணிமண்ணன் சுட்டிக்காட்டியிருந்தார் யாழ் ஊடக அமையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார் நடைபெற்ற முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் மான் சின்னத்தில் போட்டியிட்ட நமக்கு மக்கள் பெரு ஆதரவை தந்துள்ளார்கள் இனிவரும் தேர்தல்களில் நாம் புத்தழிச்சியுடன் போட்டியிடுவோம் உள்ளூராட்சி சபை தேர்தலில் நாம் தமிழ் மக்கள் கூட்டணி சார்பாக மான் சின்னத்தில் போட்டியிடுவதற்காக யாழ் மாவட்டத்தில் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தோம் அவற்றில் சிலது நிராகரிக்கப்பட்ட நிலையில் ஏழு சபைகளில் போட்டியிட்டோம் விதியோ சதியோ தெரியவில்லை எமது வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமையால் நாம் சட்ட போராட்டத்தில் ஈடுபட்டோம் அந்த முயற்சியும் தோல்வி அடைந்ததால் நாம் தேர்தல் பிரச்சார பணிகளுக்காக வரும் பதினொரு நாட்களில் செலவு செய்தோம் குறுகிய கால பிரச்சாரங்களை மேற்கொண்ட போதிலும் அடைவுகளை பெற்றுக் கொண்டோம் ஆசனங்களையும் பெற்றுக்கொண்டோம் பெற்றுக் கொண்டோம் தேசிய கட்சிகளோடு இணைந்து ஆட்சி அமைக்கக்கூடிய நிலைமை காணப்படுகிறது அவ்வாறு ஆட்சி அமைப்புமாயின் அப்பிரதேச சபைகளை சிறப்பான முறையில் முன்னெடுத்துச் செல்வோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார் வடக்கு மற்றும் கிழக்கு மக்களின் காணிகளை உரிமை கோராவிட்டால் அரச காணிகளாக மாற்றுவது தொடர்பில் வெளியான வர்த்தமான குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியுள்ளார் குறித்த விடயத்தை இன்று நாடாளுமன்றில் கலந்து குறிப்பிட்டுள்ளார் இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில் வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள தமிழ் மக்களின் நிலங்களை சுபீகரிப்பதற்காக கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி நானூற்று முப்பதாம் இலக்க வர்த்தமான அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதை கமத்தொழில் கால்நடை வழங்கல் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் அறிவாரா மேற்குறிப்பிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் என்ன தேவைக்காக கூறப்பட்டுள்ளது என்பதையும் ஐயாயிரத்து அழக்கர் காணிகளை அவசரமாக சுகிபெரிப்பதற்கான காரணம் என்ன என்பதையும் அமைச்சர் சபைக்கு அறிவிப்பாரா வடக்கு மற்றும் கிழக்கில் நீண்டகாலம் இடம்பெற்ற யுத்தம் காரணமாக இடமில்லாமல் மக்கள் வெளிநாட்டிலும் மற்றும் உள்நாட்டிலும் வாழும்போது அவர்களது காணிகள் விடுவிக்கப்படாமல் மக்களின் காணிகளை சுவீகரிக்கும் இந்த வர்த்தமானி அறிவித்தலின் உள்நோக்கம் என்ன என்பதை அமைச்சர் அறிவிப்பாரா தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட நீண்ட கால யுத்தம் காரணமாக அவர்களின் காணி ஆவணங்கள் தவறவிடப்பட்டுள்ளதாக மாவட்ட செயலகங்கள் தெரிவிக்கும் நிலையில் இந்த புதிய வர்த்தமானி ஊடாக காணி உரிமையை உறுதிப்படுத்துமாறு எவ்வாறு கோர முடியும் என்பதை அமைச்சர் சபைக்கு அறிவிப்பாரா என அவர் இதன்பொழுது கேள்வி எழுப்பியுள்ளார்